அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கான 8வது ஊதிய குழு மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்குறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய அரசு ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் நீண்ட நாட்களாக 8வது ஊதிய குழுவின் அமலாக்கத்திற்காக காத்திருக்கிறார்கள். குறிப்பாக ஓய்வூதியதாரர்கள் சில குறிப்பிட்ட அறிவிப்புகளுக்காக காத்திருக்கிறார்கள். அவற்றில் ஒன்றுதான் கூடுதல் ஓய்வூதியம் துவங்கும் வயதை குறைப்பது ஆகும். மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு கூடுதல் ஓய்வூதியம் அளிக்கப்படுகின்றது. ஓய்வூதியதாரர்களுக்கு அதிக வயதாகும் போது அவர்களுக்கு பணத்திற்கான தேவை அதிகமாகிறது. இதை கருத்தில் கொண்டு 80 வயதுக்கு மேலான ஓய்வூதியதாரர்களுக்கு மத்திய அரசு கூடுதல் ஓய்வூதியத்தை அளிக்கின்றது. கூடுதல் ஓய்வூதியம் பெறுவதற்கான தற்போதைய வயது 80ஆக உள்ளது. மத்திய அரசு ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் இந்த வயது வரம்பை குறைக்க வேண்டும் என்று நீண்ட நாட்களாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இதனால் இது குறித்து ஒரு நல்ல முடிவு விரைவில் எடுக்கப்படும் என கூறப்படுகிறது. கூடுதல் ஓய்வூதியம் தொடங்கும் வயதை குறைப்பது குறித்து மத்திய அரசு தீவிரமாக பரிசீலித்து வருவதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தற்போது உள்ள விதிகளின்படி கூடுதல் ஓய்வூதியம் 80 வயதில் 20% கூடுதல் ஓய்வூதியமும், 85 வயதில் 30%மும், 90 வயதில் 40%மும், 95 வயதில் 50%மும், 100 வயதில் 100% கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படுகின்றது. 65 வயதுக்கு பிறகு தற்போது பரிந்துரைக்கப்படும் புதிய வயது வரம்பு 65 வயதில் 5% கூடுதல் ஓய்வூதியம், 70 வயதில் 10%, 75 வயதில் 15%, 80 வயதில் 20% கூடுதல் ஓய்வூதியம். அதன்பின் ஏற்கனவே உள்ள விகிதங்கள் தொடரும். 8வது ஊதிய குழுவில் ஓய்வூதியதாரர்களுக்காக அளிக்கப்பட்டுள்ள முக்கிய பரிந்துரைகளில் கூடுதல் ஓய்வூதியத்தின் தொடங்கும் வயதை குறைப்பது குறித்த பரிந்துரையும் அடங்கும். இது குறித்து சாதகமான முடிவு எடுக்கப்பட்டால் இது ஓய்வூதியதாரர்களுக்கு பெரிய நிவாரணமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.